நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மகளிர் உரிமை தொகை தொடர்பாக சூப்பரான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழக அரசு சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பெண்கள் தங்களுடைய சொந்த முயற்சியில் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும், யாரையும் எதிர்பாராமல் சுய தொழில் செய்து வாழ வேண்டும் என்பதற்காகவும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பெண்களுக்கு மாதம் மாதம் அடிப்படை தேவைகளுக்காக மற்றவர்களை எதிர்பார்க்காமல் வாழும் வகையில் திமுக அரசில் மகளிர் உரிமை தொகை திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தால் மாதந்தோறும் 1,16,00,000 பேரின் வங்கி கணக்கில் 15ஆம் தேதியன்று 1000 ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டம் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது மட்டுமல்லாமல் திமுகவின் செல்வாக்கு உயர்ந்திருப்பதாகவே கூறப்படுகிறது. இதன் காரணமாக நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. ஆகையால் தமிழ்நாட்டை பின்பற்றி கர்நாடகா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலும் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சில மாநிலங்களில் 1500 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரையில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் வர இருக்கும் நிலையில் தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை விரிவாக்கப்பட உள்ளது. அதன் பிறகு வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடரின் பொழுது தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகையானது 1500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இது தொடர்பான அறிவிப்பு வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாகலாம் எனவும் கூறப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலமாக தகுதியுள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதியன்று 1000 ரூபாய் ரொக்க பணமானது அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த திட்டத்தின் மூலமாக 1 கோடிக்கும் அதிகமான பெண்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்நிலையில் இந்த திட்டமானது மேலும் விரிவாக்கம் செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாம இந்த 1000 ரூபாய் தொகையானது 1500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.